மருக்கள் உதிர, மரு உதிர இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. முகத்துல அங்கங்க குட்டி குட்டியா மருக்கள் வந்து கருப்பு கலர்ல நிறைய இருக்கும். கண்ணுக்கு கீழே, கண்ண பகுதியில, கழுத்துல, அக்குள் பகுதியில, தொடை இடுக்குல நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மருக்கள் ரொம்ப குட்டியாகவும் இருக்கும். சில மருக்கள் வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்கும். இந்த செய்முறையை மட்டும் ஒரு நாளைக்கு 2 முறை 2 நாள் நீங்க தொடர்ந்து பயன்படுத்தும் போது மருக்கள் வந்து உங்களுக்கு வேரோட கீழே விழுந்துரும். செய்முறையை சொல்றேன், கரெக்டா கவனிங்க. காயா இருக்கக்கூடிய பப்பாளி சின்னதா ஒன்று எடுத்துக்கங்க. எடுத்துட்டு அதை மேலே கீறி விட்டு அதுலேருந்து வரக்கூடிய அந்த பாலை எடுத்து மருக்கள் எங்க இருக்கோ அந்த இடத்துல ஒரு நாளைக்கு 2 தடவை இல்லை 3 தடவை இல்லை 4 தடவை கண்டினியூவா வைங்க. அப்படி வைக்கும் போது ஆரம்ப கால மருவா இருந்துச்சு அப்படின்னா 2 தடவை 3 தடவை கீழே விழுந்துரும். இல்ல நாள்பட்ட மருவா இருந்துச்சு அப்படின்னா நீங்க கண்டினியூவா 2 நாளைக்கு, ஒரு நாளைக்கு 4 தடவை வைங்க, 2 நாளைக்கு 8 தடவை வைங்க, மருக்கள் வேரோட விழுந்துரும்.